அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை அன்னசேவா என்ற ஒரு குழுவை தொடங்கி பல மாதங்களாக நடத்திட்டுருக்கோம். இந்த அன்னசேவா குழுவின் பிரதானமான வேலை சாப்பாடு போடுறது. யாருக்கு சாப்பாடு போடுறது அப்படின்னு சொன்னால், இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் தேடி தேடி உணவு தருவது இந்த அன்னசேவா குழுவினுடைய பிரதானமான வேலை. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது எங்களது அன்னசேவா குழுவினுடைய ஆகஸ்ட் மாத அன்னதான சேவையின் சுருக்கம். ரொம்ப சுருக்கமாக, ஏன்னா எல்லா இடத்துலையும் வீடியோ எடுக்க முடியாது, ஒரு சில இடங்களை மட்டும்தான் வீடியோ எடுக்க முடியும். அதில் ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் நம்ம ஒளிபரப்ப முடியும். அந்த மாதிரி ஒரு சில காட்சிகள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்மளுடைய அன்னசேவா குழு செய்த சேவைகளையும் தொண்டுகளையும் நம்ம உங்களுக்காக பதிவிடுறோம். அன்பானவர்களே, ஒரு 10 லட்சம் ரூபாய் உங்களுக்கு ஒருத்தங்க பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதோட போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருவீங்களா? இல்லை அதன் பிறகு கொடுத்தா வேண்டான்னு சொல்லுவீங்களா? இந்த கேள்விக்கு பதில் தருவது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா யாருமே பணத்தை போதும்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் சம்பாரித்து ஒரு சொத்து வாங்குறீங்க, இன்னொரு சொத்து வாங்கணுங்கிற ஆசை உங்களை தாண்டி அந்த ஆசை வந்துடும். நீங்கள் ஒரு சைக்கிள் வாங்குறீங்க, சைக்கிள் வாங்கினா அடுத்தது டூ வீலர் வாங்கணும், இருசக்கர வாகனம் வாங்கணும்னு ஆசை வரும். அதன் பிறகு 4 சக்கர வாகனங்கள் வாங்கணும்னு ஆசை வரும். ஆசைகள் போயிட்டே இருக்கும். ஒரு விஷயம் உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன் பாருங்கள். ஒரு தம்பதி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திருமணம் ஆயிடுச்சு. அடுத்தது அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் போதும்டா, நம்ம வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளரணும், எந்த நோய் நொடி இல்லாமல் வளரணும் அப்படிங்கிற எண்ணம் அடுத்தது உதயமாகும். அந்த குழந்தை நல்லபடியாக வளர்ந்த பிறகு அந்த குழந்தைக்கு நல்ல படிப்பு வரணும் அப்படிங்கிற எண்ணம் உதயமாகும். அந்த குழந்தை நல்லா படித்து வந்துச்சுன்னா நல்ல வேலை கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உதயமாகும். நல்ல வேலை கிடைச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல வாழ்க்கை துணையாக அமைந்தால் போதுமே அப்படிங்கிற எண்ணம் உருவாகும். நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் அவங்களுக்கு ஒரு வாரிசு பேரன் பேத்திலாம் வரணும், அவங்கள நம்ம பார்க்கணும், அவங்களோட நம்ம விளையாடணும் அப்படின்னு எண்ணம் தானாக உதயமாகும். எண்ணத்துக்கும் ஆசைக்கும் போதுங்கிற அணையே கிடையாது, போதுங்கிற வார்த்தையே கிடையாது. ஆனால் ஒரு மனிதனுக்கு சாப்பாடு போட்டு பாருங்களேன், அவங்க எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கட்டும் அல்லது பரம ஏழையாக இருக்கட்டும், சொந்தமாக 5 ஸ்டார் ஹோட்டல் கூட வச்சுருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கட்டும், ஒரு 4 இட்லி அல்லது ஒரு 5 இட்லி, அதிகபட்சம் ஒரு 10 இட்லி சாப்பிட முடியுமா? அதுக்கு மேலே ஒரு இட்லி நீங்கள் வச்சா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. உணவுக்கு மட்டும்தான் போதுங்கிற அந்த எல்லையே மனிதனால் சொல்ல முடியும். வேற எதுக்குமே வாழ்க்கையில் வேற எதுக்குமே மனிதனால் போதும்னு சொல்லவே முடியாது அன்பானவர்களே. அப்பேற்பட்ட இந்த உணவு இல்லாமல் எத்தனை உயிர்கள் கஷ்டப்படுதுன்னு உங்கள் அத்தனை பேருக்கும் நிச்சயமாக தெரியும். அந்த உணவு இல்லாமல் எத்தனையோ பேர் இன்னைக்கு வீதியில் இருக்காங்க. எத்தனை காப்பகங்கள் பார்த்தீங்கன்னா, காப்பகங்களின் எண்ணிக்கை, முதியோர் இல்லத்தினுடைய எண்ணிக்கை, குழந்தைகளுடைய காப்பகத்தினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. அப்போது இவர்களுக்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி உணவு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. பொதுவாக எனது குரு அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒரு மனிதன் அவனுக்கு உணவு இல்லாமல் கஷ்டப்படுறான், வறுமை நிலையில் இருக்கான், அவனால் சாப்பிட முடியல, சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் பசி அடக்க முடியாமல் தடுமாறுறான் அப்படின்னு சொன்னால் அவனது தீய கர்மா அவனை ரொம்ப அதிகமாக தொந்தரவு பண்ணுது. தீய கர்மா அப்படின்னு ஒரு வார்த்தையை எங்கள் குரு அடிக்கடி சொல்லுவார். இதை தாண்டி, தீய கர்மாவை தாண்டி இன்னொரு விஷயத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா, உடல் ஊனத்தால் பொருள் ஈட்ட முடியாத, வருமானத்தை ஈட்ட முடியாத, வேலைக்கு போக முடியாத ஒரு சூழல், அல்லது வயோதிகத்தின் காரணமாக வேலைக்கு போக முடியாதுங்கிற ஒரு சூழல், அல்லது பிள்ளைகளால் கைவிடப்பட்டு, அல்லது வேறு ஏதேனும் நோய்கள் வந்து தாய் தந்தையரை இழந்து, இப்படி பல காரணங்களால் வருமானத்தை ஈட்டி தன்னுடைய உணவை தானே தேடிக்க வழியில்லாத இருக்கக்கூடிய சொந்தங்களுக்காகத்தான் இந்த அன்னசேவாங்கிற ஒரு அற்புதமான குழுவை நாங்கள் தொடங்கினோம். இந்த குழுவின் மூலமாக சராசரியாக ஒரு மாசத்துக்கு 10,000க்கு மேற்பட்ட உயிர்களுக்கு உணவு தானங்கள் கடந்த பல மாதங்களாக செஞ்சிட்டு இருக்கோம். இந்த அன்னசேவா குழுவினுடைய சேவையை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா வீடியோவில்? இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எல்லோருமே பார்த்தீங்கன்னா வயோதிகம், ரொம்ப வயதானவங்க, அவங்களால அமரக்கூட முடியாது, அப்பேற்பட்ட சூழல் இருக்கிறவங்க, காப்பகத்தில் இருக்கவங்க, சாலையின் ஓரத்தில் இருக்கிறவங்க. இது வந்து இந்த வீடியோ தொகுப்புங்கிறது சும்மா கொஞ்சம் தான் இது. இன்னும் நிறைய விஷயங்களை ஒவ்வொரு நாளும் நாங்கள் சேவைகளை செய்து கொண்டே இருக்கின்றோம். எனவே எங்களது அன்னசேவா குழுவின் சேவை தொடர உங்களது உதவிகளை நாங்கள் நாடுகின்றோம். ஏனென்றால் கடந்த பல மாதங்களாக எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு பல அழைப்புகள் வந்துக்கிட்டே இருக்கு, பல தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்கு. உதவிகள் கேட்டு பலருக்கு எங்களால் பதில் திரும்ப அனுப்ப முடியாத ஒரு சூழல். ஏனென்றால் இல்லை என்று சொல்லக்கூடாதுங்கிறது எங்களது குறிக்கோள். எங்கள் அன்னசேவா குழுவினுடைய குறிக்கோள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால முடிந்த அளவுக்கு உதவிகளை செஞ்சுட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் பல பேர் வாட்ஸ்அப்பில் உதவிக்காக காத்திருக்கின்றார்கள் அன்பார்வர்களே. எனவே உங்களது உதவிகளை எதிர்பார்க்கின்றோம். அன்னதானம் என்பது நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இறைவனுக்கு தொண்டு செய்யும் ஒரு புனிதமான சேவை இந்த அன்னதானம். ஏனென்றால் உயிர்களை படைப்பது இறைவனுடைய பொறுப்பு என்றால் அந்த உயிர்களுக்குண்டான உணவையும் படைத்திருப்பான் அல்லவா? அந்த உணவை அந்த உயிர்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் மார்க்கம் தான் இந்த அன்ன சேவா, அன்னதான தொண்டு. அப்போ இறைவனுடைய வேலையை நாம் செய்கின்றோம். அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய இறையருளும் புண்ணியமும் அந்த ஆத்மாக்கள் நம்மளை ஆசீர்வாதம் செய்யும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய அருமையான ஆசீர்வாதமும் நமக்கு மட்டுமல்லாமல் நம்முடைய அடுத்த தலைமுறை நம்ம பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதமும் புண்ணியமும் போய் சேரும் அன்பானவர்களே. இன்னொரு விஷயம் அன்பானவர்களே, ஒரு சின்னதாக ஒரு யோசனை பண்ணுங்க. 1ஆம் தேதியிலிருந்து அந்த மாதத்தின் கடைசி வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் எவ்வளவு விரைய செலவு ஆகுதுன்னு சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு உணவு விரயம் பண்ணுறீங்க, அல்லது தேவையற்ற விரய செலவுகள், ஆடம்பரத்துக்காக செலவுகள், இதெல்லாம் பண்ண வேண்டாம் நான் சொல்லலை. அதற்காக தான் உழைக்கிறோம், அதுக்காக தான் நம்ம எல்லாமே செய்கிறோம், நான் அதை தவறு சொல்லலை. அதில் ஒரு சில 100 ரூபாய்களை எடுத்து இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுங்க, அன்னதானம் பண்ணுங்க. நீங்கள் அன்னதானம் பண்ணுறத யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, இந்த பிரபஞ்சம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு உயிருக்கு, முகம் தெரியாத இன்னொரு உயிருக்கு உணவு தரக்கூடிய அந்த மனதை பிரபஞ்சம் எப்பவுமே கைவிடாதுங்க, எப்பவுமே கைவிடாது. ஒரு சில 100 ரூபாய்களை ஒரு மாதத்தில் அன்னதானத்திற்காக நீங்கள் செலவு செய்தால் அது பல 500 ரூபாய் தாள்களாக உங்களை தேடி வரும். எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறோம், பல 500 ரூபாய் தாள்களாக உங்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே ஒவ்வொரு மாதத்திலும் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள், இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும். அன்னதானம்னு சொன்னால் நண்பர்களை கூப்பிட்டு விருந்து போடுறது அல்ல, உறவினர்களை கூப்பிட்டு விருந்து போடுவது அல்ல. இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்ய வேண்டும் என்று அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கின்றேன். எங்களது அன்னசேவா குழுவினுடைய அடுத்தடுத்த மாதத்தினுடைய பணிகள் தொடர உங்களது உதவிகள் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கேட்டுட்டு இருக்க நபராக இருந்தால், உங்களுக்கு மனம் இருந்தால் எங்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு தகவல் தாருங்கள். உங்களால் முடிந்த ஒரு சிறு உதவி, பல பேர் சேர்ந்து சிறு சிறு உதவிகள் செய்யும் பொழுது அது பெரிய உதவியாக மாறும் அன்பானவர்களே. அந்த சேவையை தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் ஒரு கருவி மாதிரி எல்லோரையும் ஒரு இடத்துல இணைத்து அதன் மூலமாக நாம் இந்த சேவையை ஒவ்வொரு நாளும் செஞ்சிட்ருக்கோம். எனவே மனமிருந்தால், முடிந்தால் அன்னசேவா குழுவுக்கு பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நிறைய உதவிகள் தேவைப்படுது அன்பானவர்களே. அன்னசேவாவுக்காக வாகனங்கள் வாங்குவதற்கு நாங்கள் பல மாதங்களாக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் இந்த அன்னதானங்களை பண்ணுவதற்கு, பொருட்களை எடுத்துகிட்டு போவதற்கு, சமையல் செய்யக்கூடிய ஊழியர்களை கொண்டு போகிறதுக்கு, இப்படி நிறைய விஷயங்களுக்கு வாகனங்களை வாங்குறதுக்கு பல மாதங்களாக நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அன்னதானத்திற்காக நிறைய உதவிகள் எங்களுக்கு தேவைப்படுது. மனம் இருந்தால் உதவுங்கள். எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.